கார்போஹைட்ரேட் வேண்டான்னு சொல்கிறீங்க. ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படின்னா கார்பு, ஃபேட்டு, புரோட்டீன் இதெல்லாம் சமமாக இருக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. நம்ம நூல் ஆசிரியர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆராய்ச்சி முடிவின்படி கொழுப்பும் புரதமும் மட்டுமே நம்ம உடம்புக்கு போதும், கார்போஹைட்ரேட் அப்படின்றது நம்ம உடம்புக்கு தேவையே இல்லை அப்படின்றது தான். நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டில் டோட்டலாக கார்போஹைட்ரேட்டை அவாய்ட் பண்ணுறது அப்படின்றது முடியாத காரியம்தான். அந்த உண்மையையும் நம்ம ஒத்துக்கணும். நாம் எடுக்கிற காய்கறிகள், பால் இதில் எல்லாத்துலேயுமே CARB இருக்குது. அதனால தான் பேலியோவில் ஒரு நாளைக்கு கார்போஹைட்ரேட் 40 கிராம்குள்ளே எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பால் பொருட்களும் பாலும் காய்கறிகளும் நம்ம ஆட் பண்ணுறோம். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு பால் அவாய்ட் பண்ண சொல்கிறோம். குறிப்பாக அவங்களுக்கு லாக்டோஸ் அவங்களுடைய சர்க்கரை அளவுகளை உயர்த்தும் அப்படின்றதுனால. இது வந்து ஒவ்வொருடைய தனிப்பட்ட நபருடைய இரத்த பரிசோதனை அடிப்படையில் மாறுபடும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பேலியோவில் நாம் சொல்கிறது ஒரு நாளைக்கு 40 கிராம் கார்போஹைட்ரேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, அது காய்கறியிலிருந்து கிடைச்சா நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்டை 40 கிராமுக்குள்ளர வச்சுக்கிட்டு அதிக கொழுப்பும் சரியான புரோட்டீனும் எடுக்கும் பொழுது நம்மளுடைய சர்க்கரை அளவுகள் ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு சரியான முறையில் கட்டுக்குள்ள வந்து நிற்கிது. நாம் ஒவ்வொரு ஃபுட்டு எடுக்கும் பொழுதும் அதில் உள்ள மேக்ரோஸ் அப்படின்ற புரோட்டீன், ஃபேட், கார்போஹைட்ரேட் இதை அளந்து முக்கியமாக கார்போஹைட்ரேட் ஒரு நாளைக்கு 40 கிராமுக்கு மேலே தாண்டாமல் பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிறது சரியான ஒரு உணவு முறையாக இருக்கும். உன்னை வெல்வேன் நீரிழிவே அப்படின்ற இந்த தொடர் சொல்றது என்ன அப்படின்னா, சரியான உணவு முறையினாலையும் உடற்பயிற்சினாலையும் நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வச்சு சர்க்கரை வியாதியிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். அதாவது குணப்படுத்த முடியுமா அப்படின்னா, குணப்படுத்த முடியும் அப்படின்ற வார்த்தையை தவிர நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்க முடியும். செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சிம்பிள் கார்போஹைட்ரேட் அத்தனையையும் அவாய்ட் பண்ணணும். சர்க்கரை, இனிப்பு, மாவுச்சத்து நிறைந்த தானியங்கள் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஒரு நாளுடைய கார்போஹைட்ரேட் காய்கறி மூலியமாகவோ பால் பொருட்கள் மூலியமாகவோ 40 கிராம்குள்ளே வச்சுக்கணும். இதனால நம்ம என்ன பண்ணுறோம், இன்சுலின் உற்பத்தியை கட்டுப்படுத்தி பீட்டா செல்களை ஓவர்லோட் பண்ண வைக்காம மீதி இருக்கிற பீட்டா செல்களை நம்ம காப்பாற்றுறோம். நாம் டயபெட்டியாக இருக்கும் பொழுது சரியான ரத்த பரிசோதனை மூலியமாக பாலியோ டயட்டை ஒரு பக்காவான பிளான் பண்ணி ஒரு சார்ட் ரெடி பண்ணி அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய சர்க்கரை மருந்துகளை நிறுத்துறதோ இல்லை குறைக்கிறதோ நம்ம திட்டமிட்டு செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு சர்க்கரை அளவுகளும் உயராது, லோ சுகரும் போகாது. ஸோ சரியான ஒரு திட்டமிடல் நமக்கு வேணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். டைப் 2 டயபெட்டிஸுக்கு நிறைய மருந்துகள் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படும். அதை பற்றின புரிதல் நமக்கு வேண்டும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.